தோழர்களுக்கு வணக்கம். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி, மகளிருக்கான கிரிக்கெட் போட்டி இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்காக ஆஸ்திரேலியா மகளிர் அணியினர் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அப்போது மத்திய பிரதேசத்துக்கு, இந்தூரில் இருக்கிற மத்திய பிரதேசத்துக்கு அந்த மகளிர் அணியினர் போயிருக்காங்க. போன இடத்துல கடைக்கு போகலான்ட்டு வெளியில் வந்திருக்காங்க. வந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே ஒரு பையன் அந்த பொண்ணுக்கு அங்கே ஒரு பொண்ணுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை கொடுத்துருக்கான். கொடுத்துட்டு இது வந்து கொடுத்ததுனால் பல பல்வேறு கண்டனங்கள் இது குறித்து எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த பையனை வந்து கைது பண்ண சொல்லி கைதியும் கைதும் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த நிகழ்வு குறித்து இப்ப விஷயம் அது இல்லை, சம்பவம் ஒன்று தப்பு நடந்துருச்சு. அந்த பொண்ணு பொண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணியிருக்கான். அதை த வந்து அந்த பையனை கைது பண்ணிட்டாங்க. சம்பவம் அது இல்லை. ஆனால் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கைலாஷ் விஜய் வர்கியா என்ற ஒரு அமைச்சர், ஒரு மந்தி, ஒரு காட்டு மிராண்டி என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்க ஏன் அங்க இருக்கிற உள்ள இருக்கிறவங்களுக்கு தகவல் சொல்லாம வெளியே வந்தீங்க, அதனாலதான் இந்த மாதிரி நடக்குது என்று சொல்லி யார் பாதிக்கப்பட்டாங்களோ, யாரு ரணமாக இருக்காங்களோ அவங்க மேலேயே வந்து பழிய தூக்கி போட்டு அந்த மாநிலத்தோட அமைச்சரே அந்த மாதிரி பேசியிருக்காங்க. இதை வந்து அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் மூத்த தலைவர் அருண் யாதவ்ன்றவர் மிக சரியாக அவங்களுடைய மனநிலையை வந்து கணிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்க, இந்த மாநிலத்தோட ஆளும் அரசோட மனநிலையை இவர் வந்து பிரதிபலிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிக சரியா கணிச்சு இது வந்து இந்தியாவுக்கே வந்து அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கு, துடைக்க முடியாத கரையை ஏற்படுத்தியிருக்கு என்று சொல்லி வன்மையாக காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் கண்டிச்சிருக்கிறார். அதுல ஒரே ஒரு சின்ன திருத்தம், இது அந்த மாநிலத்தை சேர்ந்த அரசோட மனநிலை மட்டும் அல்ல. ஏன்னா அங்க மாநி அந்த மத்திய பிரதேச மாநிலத்துல ஆள்றது வந்துட்டு பிஜேபி அரசாங்கம் தான் அங்க வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பி மாநிலத்து பிஜேபி தான் அப்படி இருக்குன்னு அர்த்தம் இல்லை. ஒட்டுமொத்த அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிஜேபியோட மனநிலையும் அப்படித்தான் இருக்கு. ஏன்னா பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு இடங்கள்ல பிஜேபி நிர்வாகிகள், பிஜேபி அமைச்சர்கள், எம்பிக்கள் பெண்கள்கிட்ட பாலியல் அத்துமீறல்களாக மீறல்களில் ஈடுபட்டதை நம்ம வந்து கண்கூட பார்த்துருக்குறோம். பிரிஜ் பூஷன் எம்பி தட அந்த இந்தியாவுக்காக விளையாண்டு கோல்டு வின் வெற்றி பெற்றுட்டு வந்த அந்த பெண்கள்கிட்ட பல பெண்கள்கிட்ட பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை நம்ம அந்த புகாரையும் பார்த்தோம். அந்த ஆளை காப்பாற்றி விட்ட மோடியும் நம்ம வந்து அதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் சட்டமன்ற உறுப்பினர் உன்னா உன்னும் வரும் ஒரு பேர், அந்த ஆளு சட்டமன்ற உறுப்பினரை தன் கோரிக்கைக்காக போன அந்த பொண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொன்னதை அதையும் பார்த்தோம். கொன்னுட்டு அவரை அந்த ஆளை கைது பண்ணாதவே விட்டுட்டாங்க, அதையும் பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய பிஜேபியோட அந்த கொடூர முகங்கள் பெண்கள் மீது, பெண்கள் குறித்து அவங்க என்ன நினைக்கிறாங்க என்பதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த பொண்ணுங்களுக்கு எப்படி தெரியும்? பொண்ணுங்களை கேட்குறான்ல இந்த காட்டு மிராண்டி, அந்த பொண்ணுங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க ஊர்ல இருக்கிற மாதிரியே அவங்க ஊர்ல ஃப்ரீயா சுதந்திரமா பெண்கள் வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்க ஒரு கடைக்கு போகணும்னா போயிருப்பாங்க, ஸ்கூலுக்கு போகணும்னா போயிருப்பாங்க, வேலைக்கு போறவங்க போயிட்டு இருப்பாங்க, அவங்க சுதந்திரமா போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்தியாவிலையும் இருக்கும் அப்படின்னு நினைச்சு இவ்வளவு ஒரு மோசமான காட்டு மிராண்டிகள் இந்தியாவில் வா இருப்பாங்க அப்படின்னு அந்த பொண்ணுங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க நாடு மாதிரி நினைச்சிட்டு இங்க அந்த பொண்ணுங்க வந்து வெளியே போயிடுச்சு. அப்போ அந்த தப்பு செஞ்சவனை கண்டிக்காம இந்த பிஜேபி அமைச்சர் மந்தி இந்த பெண்களவே குற்றவாளியாக்குவதுதான் இவங்களோட பரம்பரையா ஆண்டாண்டு காலமா இவங்க அதைத்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண்களை படிக்கவே கூடாதுன்னு அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அரசியல் அமைப்பு சட்டத்துல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அனைவருக்கும் எல்லாமே சமம், அனைவரும் சமம் என்ற ஒரு கோட்பாட்டை வந்து அரசியல் அமைப்புல சட்டத்துல வந்து வரையறுத்துட்டாரு. அதன் அடிப்படையில பெண்களுக்கு கல்வி உரிமை கல்வி உரிமை கிடைத்தது. அதை வந்து தமிழ்நாட்டுல மிக சரியாக தந்தை பெரியார் வழியில பெண்களை வந்து படிக்க வச்சு இன்னைக்கு எல்லா பெண்களும் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டுல அதிக அளவில் அறுபத்தி ரெண்டு சதவீத பெண்கள் இன்னைக்கு படிக்கக்கூடிய பெண்களா இருக்காங்க, வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருக்காங்க. இந்தியாவிலேயே அதிகம் தொழிற்சாலைகள்ல வேலை செய்யக்கூடிய பெண்களாக தமிழ்நாட்டில இருந்து போற பெண்களா இருக்காங்க. அப்போ படிக்கவே கூடாது அப்படின்ற அந்த பெண்களை இன்னைக்கு வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு படிக்க வச்சுட்டாங்க. இந்த படிக்கவே கூடாது, பெண்கள் வீட்டை விட்டே வரக்கூடாது என்று சொன்னது இந்த கூட்டம் தான். இந்த கைலாஸ் அந்த ஆள் இருக்கு இல்லையா, மந்தி, அந்த வண்டி இந்த பிஜேபி பார்ப்பனிய கூட்டம் தான் பெண்களை படிக்கவே கூடாதுன்னு. இன்னைக்கு படிச்சுட்டாங்க, வேலைக்கு வராங்க, வெளியில வராங்க. அப்போ நீ படிச்சிட்டீன்னா வேலைக்குன்னு வெளியே வந்தா உன்னை வந்து நான் பலாத்காரம் பண்ணுவேன், பொண்ணுங்கன்னா செக்ஸுக்கு தான், நான் அப்படித்தான் பண்ணுவேன், நீ வீட்டை விட்டு வெளியே வராத வெளியே வந்தீங்கன்னா நான் உன்னை அப்படித்தான் பண்ணுவேன், நீ வீட்டுக்குள்ளேயே இருந்துக்க என்று இப்படி பேசும் மனநிலையை, இப்படி சொல்லக்கூடிய மனநிலையில உள்ளவங்க தான் இந்த பிஜேபிக்காரங்க. பாவம் அந்த பொண்ணுங்க ஆஸ்திரேலியாவில இருந்து வந்த பொண்ணுங்களுக்கு இந்தியாவோட லட்சணம் என்னன்னு, இங்க இருக்கிற அந்த பிஜேபி அரசாங்கம் என்ன மாதிரியான மனநிலையில இருக்கு, இங்க ஒரு பார்ப்பனிய மேலாதிக்கம் இருக்கு, சாதிய ரீதியான மேலாதிக்கம் இருக்கு, பெண்ணடிமைத்தனம் இருக்கு. இது அந்த பெண்களுக்கு தெரியாம போயிடுச்சு. இப்ப வந்து இந்த பாடத்தெல்லாம் அதுங்களும் கத்துக்கிட்டு போகுது, காரி உமிழ போகுது இந்தியாவை பார்த்து. இந்தியாவுக்கே ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் அங்கொன்னு இங்கொன்னுமா நடக்குது. ஆனா அந்த தப்பு பண்ணவனுக்கே சப்போர்ட்டுக்கு நிக்கிறது அது இந்த பிஜேபியில மட்டும்தான் நடக்கும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.